நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களி கூர்வனவாக. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். அவரது அரியணையின் அடித்தளம். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் திருப்பாடல் தொண்ணூத்தி ஏழை குறித்து நாம் தியானித்து பார்ப்போம். இந்த திருப்பாடலானது ஆண்டவருடைய அரசாட்சியை நமக்கு எண்பித்து காட்டுவதாக, தெளிவுபடுத்துவதாக அமைந்திருக்கின்றது. ஆண்டவர்தாம் இந்த உலகத்தின் தலைவர், அரசர் என்பதை இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு அழகாய் தெளிவாய் எடுத்து கூறுகின்றது. ஆண்டவருடைய அரசாட்சி எப்படிப்பட்டதாக அமைந்திருக்கும் என்பதையும் இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு தெளிவாக கூறுகின்றது. இந்த உலகத்திற்கு மட்டுமல்ல, நமது குடும்பங்களுக்கும் ஆண்டவர்தான் அரசராக இருக்கின்றார் என்ற சிந்தனையோடு கூட இந்த திருப்பாடலை நாம் தியானித்து பார்க்க அழைப்பு பெறுகின்றோம். இந்த திருப்பாடலானது மூன்று பகுதிகளாக பிரித்து நாம் தியானித்து பார்ப்போம். முதலாவது, இறைவன் மகிமையான பிரசன்னத்தோடு நம்மோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடலானது நமக்கு கொடுக்கின்றது. இரண்டாவது பகுதியானது, ஆண்டவர் ஒருவரே அனைத்துலகின் அரசராக, தலைவராக, அனைத்துமாக இருக்கின்றார் என்பதை தெளிவுபட எடுத்து கூறுகின்றது. மூன்றாவதாக, நேர்மையாளர்கள், தீமையை வெறுத்து நன்மையை நேசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த அரசர் தரக்கூடிய ஆசிர்வாதம், பரிசுகள் என்ன என்பதை இந்த திருப்பாடலின் வரிகள் தெளிவுபடுத்துகின்றது. முதலாவதா பா பார்க்கின்றோம். இந்த திருப்பாடலின் முதல் வரிகள் இவ்வாறு துவங்குகின்றது. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூ உலகம் மகிழ்வதாக, திரளான தீவு நாடுகள் களி கூறுவனவாக என்று இந்த திருப்பாடலின் வரிகள் துவங்குகின்றது. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். ஆகவே அவருடைய ஆட்சி எப்படிப்பட்டதாக அமைந்திருக்கின்றது என்பதை அந்த வரிகள் தெளிவாக எடுத்து கூறுகின்றது. முதலாவது, பூ உலகம் மகிழ்வதாக. ஆண்டவருடைய ஆட்சியில் பூ உலகம் மகிழ்ச்சியோடு இருக்கும். ஆண்டவர் இருக்கின்றார் என்றால் அங்கு மகிழ்ச்சி இருக்கும். ஆண்டவர் இருக்கின்ற இடத்தில் அவர் மகிழ்ச்சியை நிலைநாட்டுவார் என்ற உறுதியை இந்த பகுதிகள் நமக்கு கொடுக்கின்றது. இரண்டாவது, நாடுகள் களிகூறுவனவாக, அதாவது நாடுகளுக்கிடையே அமைதி இருக்கும், சமாதானம் இருக்கும், ஒன்றிப்பு இருக்கும், உறவு பரிமாற்றம் இருக்கும். இதுதான் ஆண்டவருடைய அரசாட்சியின் தன்மையாக விளங்குகின்றது என்பதை இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. மூன்றாவதாக, நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். நீதியும் நேர்மையும் மட்டுமே கொண்டு ஆண்டவர் இரக்கத்தோடு நம்மை அரசாள்கிறார் என்ற நம்பிக்கையை இந்த வரிகள் நமக்கு கொடுக்கின்றது. எதிரிகளை அழிப்பார், பூ உலகை ஒளிர்விக்கின்றார் இறைவன் என்று இந்த பகுதிகள் தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே ஆண்டவருடைய அரசாட்சி என்பது மனிதருடைய அரசாட்சி போன்றது அல்ல. மாறாக இவருடைய அரசாட்சி வித்தியாசமானது. வானத்தின் படைப்புகள் அனைத்துமே ஆண்டவருடைய அரசாட்சியின் சாட்சிகள். வானங்களை பாருங்கள், நட்சத்திரங்களை பாருங்கள், சூரியனை பாருங்கள், விண்மீன்களை பாருங்கள், எவ்வளவு பிரகாசமாய் ஆண்டவருடைய வல்லமையை எடுத்து கூறுகின்றது. இந்த படைப்புகள் அனைத்துமே ஆண்டவருடைய அரசாட்சிக்கு சான்றுகள் என்று இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவுபடுத்துகின்றார். இந்த படைப்புகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய வல்லமையான செயல்பாட்டை நம்மால் கண்டுகொள்ள முடியும். இந்த படைப்புகள் எல்லாம் எவ்வாறு இயங்குகின்றது, இதை இயக்குகின்றவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தின் அரசராக இருக்கிற நம் ஆண்டவர் தான். இந்த வானத்தின் விண்மீன்களை இயக்குகின்ற ஒளிர்விக்கின்ற இறைவன் நமது வாழ்விலும் அதே ஒளியை நிறைவான ஆசீராய் தருவார் என்ற உறுதியான நம்பிக்கையில் வாழ நாம் ஒவ்வொருவரும் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த இறைவனுடைய அரசாட்சியில நாம் ஒவ்வொருவரும் தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவருடைய அரசாட்சிக்குள்ளாக நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருவார் என்பதை இந்த திருப்பாடலின் இறுதி வரிகள் தெளிவுபடுத்துகின்றது. தீமையை வெறுப்போர் மீது ஆண்டவர் அன்பு கூறுகின்றார். அவர்தம் பற்றுமிகு அடியார்களின் உயிரை பாதுகாக்கின்றார். பொல்லாரின் கை நின்று அவர்களை விடுவிக்கின்றார். நேர்மையாளருக்கென ஒளியும் நேரிய உள்ளத்தாருக்கென நேரிய ஆசீரையும் மகிழ்ச்சியும் அவர் விதைத்திருக்கின்றார் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, நேரிய உள்ளத்தோடு தீமையை வெறுத்து வாழ்வதுதான் ஆண்டவருடைய அரசாட்சிக்குரிய தன்மை, பண்பு என்பதை நாம் இன்றைய நாளில் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், மனிதனுடைய அரசாட்சி போன்றது அல்ல ஆண்டவருடைய அரசாட்சி. ஆண்டவருடைய அரசாட்சியில் நாம் பங்கு பெற வேண்டும் என்றால் நேர்மையாக இருக்க வேண்டும், நற்பண்புகளோடு இருக்க வேண்டும், அனைவரையும் அன்பு செய்ய வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது ஆண்டவர் நம் உயிரை காப்பார், பொல்லாரின் கை நின்று நம்மை விடுவிப்பார், தீங்கு எதுவும் நம்மை அணுகாதபடி ஆண்டவர் பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடலின் தியானம் நமக்கு தெளிவுரை எடுத்து கூறுகின்றது. நமது வாழ்க்கையில் நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய அரசாட்சிக்குள் வாழ்கின்ற குடும்பமாக, நபராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நற்செயல்களை செய்கின்ற பொழுது, நல்ல பண்புகளை வாழ்வாக்குகின்ற பொழுது நாமும் இயேசுவுடைய அரசாட்சியில் பங்கு பெற முடியும். நாமும் ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதங்களை நமதாக்கி கொள்ள முடியும். ஆக சிந்தித்து பார்ப்போம். தவறிய தருணங்களுக்காக ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்போம். இந்த நாட்கள்ல ஆண்டவரே, உமது அரசாட்சிக்கு உகந்த தன்மையோடு வாழ வரம் தாரும் என்று நாம் ஜெபிப்போம். என்றும் வாழுகின்ற எல்லாம் வல்ல இறைவா, நீர் கொடுத்த அந்த புதிய நாளிற்காய் நன்றி கூறுகின்றோம். உமது அரசாட்சிக்குரிய தன்மைகளோடு பண்புகளோடு இறையாட்சியின் விழுமியங்களை நாங்கள் வாழ்வாக்க அருள் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.